அனைவருக்கும் வணக்கம். மக்காச்சோளம் நடவு செய்து 10 நாள் கிட்ட ஆகுதுங்க. இதனோட வளர்ச்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இந்த மக்காச்சோளத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கும்போது பால் உற்பத்தி அதிகரிக்கும். ரெண்டாவது நம்மளுக்கு வந்து மக்காச்சோளம் மாவு வாங்கி போடுற செலவும் குறையும். அதனால் நான் மக்காச்சோளம் வந்து நடவு பண்ணியிருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா 2 செரவு முழுக்கவே ஃபுல்லாகவே மக்காச்சோளம் வந்து நான் வந்து நடவு பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதத்தில் பிளான் பண்ணி கண்டிப்பாக இடம் இருக்கிறவங்க இந்த மாதிரி மக்காச்சோளத்தை கொஞ்சமாக நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வரக்கூடிய வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை வைகாசி காலத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் மாட்டுக்கு பால் உற்பத்திக்கு. ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா சூரிய அக்னி நட்சத்திரம்லாம் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ அதை நம்ம இப்போவே பிளான் பண்ணி பண்ணிக்கணும். அடுத்து இந்த முதல் செரவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கரணைகள் வந்து நடவு பண்ணியிருக்கிறேங்க. தீன் பயிர் கரணைகள் நடவு பண்ணியிருக்கிறேன். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய பார்கள் எல்லாமே சும்மா இருக்கிறதுனால நான் அதுலேயும் மக்காச்சோளமும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தட்டக்கொட்டையும் பயிர் பண்ணியிருக்கிறேங்க. தட்டக்கொட்டை அந்த மக்காச்சோளத்துலேயே மேலே ஏறி அப்படியே படர்ந்துக்குங்க. இந்த நடுவால் தெரிகிற செடி எல்லாமே மணத்தக்காளி கீரை வீட்டு யூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுகளெல்லாம் அப்படியே விட்டுட்டேங்க. இந்த மாதிரி நீங்களும் பிளான் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் இடத்தையும் நம்ம வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. Thank you.